இணையவழி விளையாட்டுகள் இன்று உலகமெங்கும் பிரபலமடைந்து மக்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகிவிட்டன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இவற்றில் ஈடுபடுகின்றனர். இவை பல நன்மைகளை கொண்டிருந்தாலும் பல தீமைகளையும் ஏற்படுத்துகின்றன. யூட் ஒன்று. உடல்நல பாதிப்பு. நீண்ட நேரம் கணினி அல்லது மொபைல் முன் உட்கார்ந்து விளையாடுவதால் கண்ணின் அடர்த்தி குறைவடைதல், முதுகுவலி, கண் உளைச்சல் போன்ற உடல்நலக்கேடுகள் ஏற்படுகின்றன. இரண்டு. நேர நிர்வாகக்குறை. மிகுந்த அளவில் விளையாடுவதால் கல்வி, வேலை போன்ற முக்கிய பணிகள் தவிர்க்கப்படுகின்றன. இதனால் நேரத்தைச் சரியாக நிர்வகிக்க முடியாமல் போகிறது. மூன்று. மனநல பிரச்சனைகள். விளையாட்டுகளில் தோல்வி அடைவது மன அழுத்தத்தையும் மூளையில் கோபத்தையும் ஏற்படுத்துகிறது. சிலர் மூழ்கிப் போவதன் காரணமாக சமூக உறவுகளை இழக்கின்றனர். நான்கு. பண வீணாக்கம். இலவசமாக தொடங்கினாலும் விளையாட்டுகளில் முன்னேறுவதற்கு பலர் நிதியுதவியைச் செலவிடுவதை வழக்கமாக்குகின்றனர். இது பண வீணாகச் செல்கிறது. ஐந்து. வன்முறையை ஊக்குவிப்பு. சில விளையாட்டுகள் அதிகப்படியான வன்முறையை கற்றுக் கொடுப்பதால் குழந்தைகளின் மனநிலையிலும் அதற்கு ஏற்ப மாற்றங்கள் ஏற்படுகின்றன. தீர்வு: விளையாட்டு நேரத்திற்கு வரையறை விதிக்க வேண்டும். யூட் பெற்றோர்கள் குழந்தைகளின் செயல்பாடுகளை கண்காணிக்க வேண்டும். யூட் கல்வி மற்றும் உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். தீர்க்கமான விளைவுகள். இணையவழி விளையாட்டுகள் ஒரே நேரத்தில் நன்மையும் தீமையும் கொண்டுள்ளன. சீர்மார்ந்த அணுகுமுறைகள் மற்றும் பொறுப்பான விளையாட்டு வழிமுறைகள் தழுவப்பட்டால் இவ்விளையாட்டுகள் கேடுகளை தவிர்த்துக் கொள்ளலாம்.